Hello friends, welcome to Papa's cooking. நான் உங்கள் சுரேஷ். நான் நல்லா இருக்கிறேன், நீங்கள் எப்படி இருக்கிறீங்க? நம்ம இந்த வீடியோவில் சூப்பரான அருமையான முள்ளங்கி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த முறையில் நீங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு இந்த முள்ளங்கி சாம்பாரை வச்சு கொடுத்தீங்கன்னா சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மாதிரி முறையில் நீங்கள் வைக்கும்போது கம கமன்னு வீடே நல்லா சூப்பராக மணக்கும். வாங்க, அருமையான சுவையான முள்ளங்கி சாம்பார் எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம்.
Welcome to Papa's Cookies.
சாம்பாருக்கு மைசூர் பருப்பு நானூறு கிராம் எடுத்துருக்கிறேன். எடுத்துட்டு நல்லா வாஷ் பண்ணிக்கிறேன். இந்த மைசூர் பருப்பு பதிலாக நீங்கள் துவரம் பருப்பு கூட யூஸ் பண்ணலாம். நான் ஒரு வித்தியாசமாக இருக்கிறதுக்காக நான் மைசூர் பருப்பு யூஸ் பண்ணுறேன். மைசூர் பருப்பும் நல்லா சூப்பராக சுவையை கொடுக்கும். வாஷ் பண்ணிவிட்டு நான் குக்கரில் சேர்த்துக்கிறேன். பருப்பு வந்து மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குங்க. ஒரு பத்து இல்லைன்னா ஒரு பன்னெண்டு பல்லு பூண்டு எடுத்துருக்கேன் நான். எடுத்துகிட்டு அதை சின்ன சின்னதாக கட் பண்ணிவிட்டு நான் பருப்பில் சேர்த்துக்கிறேன். பூண்டு வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. ரெண்டு மீடியம் சைஸு தக்காளி வந்து எடுத்துருக்கேன் நான். தக்காளியும் எடுத்துகிட்டு சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கலாம். தக்காளியை சேர்க்கும் போது நல்லா புளிப்பு கொடுக்கும் நல்லா சாம்பாருக்கு. உப்பு, புளிப்பு, காரம் சும்மா அது மாதிரி அட்டகாசமாக இருக்கும் சாப்பிடும் போது. அந்த புளிப்புக்காக தான் நம்ம தக்காளியை சேர்த்துக்கிறோம். பருப்புக்கு தேவையான அளவுக்கு வந்து உப்பு நம்ம சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் வந்து எதுக்கு சேர்க்குறோம்னாக்கா பருப்பு வந்து நல்லா சீக்கிரமாக குக் ஆகும், சுவையும் அதிகரிக்கும். இப்போ நான் ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து ஆயில் சேர்த்துக்கிறேன். ஆயில் எதுக்கு சேர்க்குறேன்னா அடி பிடிக்காமல் இருக்கிறதுக்காக தான் சேர்க்குறேன். இப்போ வந்து இதை எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுட்டு ஒரு மூணுலேருந்து நாலு விசில் வச்சு எடுத்துக்கலாம். எலுமிச்சை சைஸ் அளவில் புளி எடுத்து ஊற வச்சுக்கலாம். சாம்பாருடைய ஈரம் வந்தாச்சு. இங்கே பார்த்தீங்கன்னா முள்ளங்கி எவ்வளோ பெருசு இருக்குது பாருங்கள், என் கை சைஸில் இருக்குது. முள்ளங்கியுடைய தோலை வந்து நல்லா பீல் பண்ணி எடுத்துக்கலாம். நம்மளுக்கு பிடிச்சமான ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கலாம். இது மாதிரி கட் பண்ணி நம்ம குக் பண்ணும்போது வீட்டில் இருக்கிற குட்டி பசங்கள்லாம் நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இது மூலிமா நம்ம வெஜிடபிளெல்லாம் அவங்களுக்கு நம்ம அதிகமாக சாப்பிட வைக்கலாம். அதுக்காக தான் நான் இது மாதிரி டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக ஷேப்பில் வந்து நான் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். மற்றபடி ஒன்றும் கிடையாது. உங்களுக்கு பிடிச்சமான ஷேப்பில் நீங்கள் கட் பண்ணிக்கலாம். இந்த முள்ளங்கி சாம்பார் வந்து நல்லா நீர் சத்து இருக்குது. இது நல்லா சா சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது. உடம்பு நல்லா குளிர்ச்சி அடையும்.
மூணு விசில் வந்துச்சு. வாங்க பருப்பு வெந்துச்சான்னு பார்க்கலாம். நல்லா சூப்பராக வெந்துட்டு இருக்குது பருப்பு. புளியும் நல்லா ஊறிட்டு இருக்குது. வாங்க செய்முறையை நம்ம தொடங்கலாம். கொஞ்சம் ஆயில் நான் சேர்த்துக்கின்னு கடுகு போட்டு நல்லா தாளிச்சிக்கிறேன். கடுகு வந்து நல்லா பொரியிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. அப்போ தான் நல்லா வாசனையாக இருக்கும் சாம்பார். கடுகு பொரிஞ்சதுமே சீரகமும் வெந்தயம் சேர்த்துட்டு தாளிச்சிக்கலாம். மீடியம் சைஸ் ரெண்டு வெங்காயத்தை எடுத்துட்டு நீல வாக்கில் வெட்டி நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். வெங்காயம் வந்து கோல்டன் ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நம்ம வதக்கணும். இது வதக்கும் போது நம்ம வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு வதக்குங்க. வெட்டி வச்ச முள்ளங்கியை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். கருவேப்பிலை போட்டு காஞ்ச மிளகாவும் நான் ரெண்டு காஞ்ச மிளகா கிள்ளி போட்டிருக்கேன். வதங்கும் போது நல்லா வாசனை சும்மா கம கமன்னு வருது. இப்போ வந்து மிளகாய் தூளை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலக்கிங்க. இப்போ மல்லித்தூள் மூணு டீஸ்பூன் வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கலாம். அந்த பச்சை வாசனைலாம் போட்டோம். இந்த மசாலாவோட முள்ளங்கி வதங்கும் போது நல்லா சூப்பராக இருக்குது வாசனை. இப்போ வந்து வேக வச்ச பருப்பு நான் சேர்த்துக்கிறேன். குக்கரை நல்லா தண்ணி விட்டு அலசி அதையும் சேர்த்துக்குங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க பருப்பை. முள்ளங்கியை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் ஒரு ஃபோர் டு ஃபைவ் மினிட்ஸ் நல்லா வேக வைங்க. இப்போ வந்து புளி தண்ணியை சேர்த்துக்கலாம். புளியை வந்து ஊற வச்சு இல்லைங்களா, அதை வந்து நல்லா கரைச்சி அந்த நாரெல்லாம் இல்லாத மாதிரி சேர்த்துக்குங்க. தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்குன்னு உப்பையும் சேர்த்துக்குங்க. நம்ம வந்து பருப்பு வேக வைக்கும் போது உப்பு சேர்த்துருக்குறோம், அதனால் பார்த்து டேஸ்ட் பண்ணிவிட்டு உப்பு வந்து சேர்த்துக்கலாம். அப்புறம் நீங்கள் அதிகமாக போட்டுட்டீங்கன்னா கம்மி பண்ண முடியாது. ஸ்லோ ஃப்ளேமில் குக் பண்ணணும் ஃப்ரெண்ட்ஸ், அப்போ தான் அடி பிடிக்காமல் வரும். இப்போ பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமாக சூடாகி வருது, கொதிக்க தொடங்குது பாருங்கள். நல்லா வாசனை வந்து நல்லா கம கமான இப்பயே வர ஆரம்பிச்சிச்சு. வா, நல்லா கொதிக்குது, நல்லா சூப்பராக இருக்குது வாசனை. முள்ளங்கி அந்த ம மசாலாவோட நல்லா கொதிச்சு வரும்போது புளியோட அந்த வாசனை எல்லாத்தையும் மிக்ஸ் ஆகி வருது. சாம்பார் வந்து நல்லா கொதிக்க விடுங்க. பார்த்தீங்கன்னா இது மாதிரி நுர தள்ளி வர்ற மாதிரி கொதிக்க விடுங்க. நல்லா சூப்பராக பபுள்ஸ் எல்லாம் வருது. இது மாதிரி நல்லா கொதித்த உடனே ஃப்ரெஷ்ஷான மல்லி இலைகளை நம்ம சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மூடி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. அப்போ தான் இதில் இருக்கிற ஃப்ளேவர்ஸ் எல்லாம் அந்த சாம்பாரில் வந்து நல்லா சூப்பராக இறங்கும். இது இது மாதிரி நல்லா செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எனக்கு ஒரு கமெண்ட் பண்ணுங்கள், எப்படி சாம்பார் டேஸ்ட் எப்படி இருந்ததுன்ட்டு. பார்த்தீங்களா நல்லா கலர்ஃபுல்லாக இருக்குது.
அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுக்கு சூப்பரான முள்ளங்கி சாம்பார் இப்போ தயாராகிடுச்சு. வாங்க சாப்பிட்றதுக்கு போகலாம். ஒரு பிளேட்டில் ஒயிட் ரைஸ் நம்ம எடுத்துட்டு பிக்கலையும் அப்பளமும் சேர்த்துட்டு அது மேலே ரெண்டு கரண்டி நம்ம வச்ச முள்ளங்கி சாம்பாரை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு உங்களுக்கு விருப்பமாக இருந்தால் கீயை வந்து சேர்த்துக்குங்க. ரெண்டு டீஸ்பூனு சேர்த்துட்டு சாப்பிடும் போது சும்மா அருமையாக இருக்கும் இந்த வாசனையும் டேஸ்ட்டும். நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஆதரவுக்கு நன்றி. மீண்டும் சந்திக்கலாம்.
Thanks for watching Papa's Cooking. Don't forget to like, share and subscribe.